வணக்கம் மதுரை மக்கள். இப்போ நீங்கள் பார்த்துக்கிறது பார்த்தீங்கன்னா 2 BHK வீடு. இந்த வீடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரை டு சிவகங்கை ரோட்டில் அமைஞ்சிருக்கு. இந்த வீடு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. எலிவேஷன்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்ல சூப்பர் வீடு. வாங்க இப்போ நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். உள்ளே போய் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கார்டன் பண்ணுற அழகான ஒரு போர்ட்டிகோ கொடுத்துருக்காங்க. அந்த போர்ட்டிகோ பார்த்தீங்கன்னா அந்த போர்ட்டிகோல நமக்கு ஒரு டாய்லெட் வந்துடுது. வெளியில் பார்த்தீங்கன்னா ஒரு கேட்டட் கம்யூனிட்டி. இப்போ டாய்லெட்லேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு டாய்லெட் கொடுத்துருக்காங்க. வாங்க நம்ம வீட்டுக்குள்ளே பார்ப்போம். இப்போ வீட்டுக்குள்ளே நம்ம பார்க்கும்போது உங்களுக்கு உள்ளே போனோடனே முதல் ஒரு ஹால் வந்துடும். அந்த ஹாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகான மேலே fall ceiling and light fitting எல்லாமே உங்களுக்கு நல்லா சூப்பராக கொடுத்துருக்காங்க. டிவி வைக்கிறதுக்கு நமக்கு டிவி கபோர்டு கொடுத்துருக்காங்க. அந்த கபோர்டில் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் வைக்கிறதுக்கான உங்களுக்கு கபோர்டு கொடுத்துருக்காங்க. வாங்க பெட்ரூமில் பார்ப்போம். அந்த பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு கலர்ஃபுல்லான ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே வந்து நல்லா fall ceiling, cupboard and light ஃபிட்டிங்லாம் சூப்பராக கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு டாய்லெட் கொடுத்துருக்காங்க, இந்தியன் டாய்லெட். நம்ம அடுத்து ஹால் வழியாக போனோம்னா டைல்ஸ்லாம் சூப்பராக நல்லா கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம கிச்சனுலேயுமே உங்களுக்கு நல்லா ஃபால் சீலிங், நல்லா கபோர்ட்லாம் நல்லா ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே நல்லா டைல்ஸ்லாம் நல்லா ஒட்டி நல்லா பதிச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சனுக்குள்ள போகும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா வுட்ல வந்து நல்லா எலிவேஷன் மாதிரி ஒரு இது அமைப்பாக கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பெட்ரூம் பார்க்க போகிறோம். அந்த பெட்ரூம்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே light fitting, fall ceiling and cupboard. உள்ள அந்த பெட்ரூம்ல பார்த்தீங்கன்னா எப்படி பெயிண்டிங் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. அதில் ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க. அதுலேயுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு டாய்லெட் அமைப்பாக நல்லா கொடுத்துருக்காங்க. விண்டோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக கலர்ஃபுல்லான ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம அடுத்து மேலே போய் பார்க்கலாம் வாங்க. இப்போ மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு வெளி தோற்றம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்டெக்ஸ் மேலே சின்டெக்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த சின்டெக்ஸ் இப்போ அவுட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா வீடு ஃபுல்லாக அமைஞ்சிருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக டிஸ்பிளே ஒரு நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணி வீடு வந்து புக்கிங் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.